ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சண்முகம் பேசுகிறேன். சரண்யா வீட்டுக்காரர். இப்போது என்ன இதுன்னா, சரண்யாவை பற்றி தான் நான் சொல்ல போகிறேங்க. கடைக்கு போய்க்கிறாப்புல அந்த போன சமயத்தில் நான் செல் எடுத்து அவரை பற்றி உண்மையை சொல்லாமல் இது யூடியூப் சேனலில் நான் சொல்ல போகிறேங்க. காலையில் எழுந்திரிக்கிறது லேட்டு. காலையில் எழுந்திரிச்சி நாம் சாப்பாடு பண்ணி பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு நாம் வேலைக்கும் போகும் நிலமையில இல்லை இல்லாத நிலைமைன்னு பார்த்துட்டு அது ஒன்றுக்கு ஒன்று பிரச்சனை வந்துச்சுங்க. நீ அவன் வந்து இது எடுத்து செல் எடுத்து பார்த்தானா, நீங்கள் எனக்கு தெரியாமல் நீ செல் எடுத்து போட்டுருக்கிறியா, வீடியோவில் சொல்லிக்கிறியான்னு கேட்பாப்பிள்ளைங்க. ஒரு வேலையும் செய்கிறது இல்லைங்க. விடிய விடிய அந்த செல்லை நோண்ட வேண்டியது, தூங்க வேண்டியதுங்க. காலையில் எழுந்திரிச்சி நாம் போய் எழுப்புனா நம்மளுக்கு ஏற்றல் தான். எல்லா வீட்லேயும் பொம்பளைங்க வந்து காப்பி வச்சுட்டு வந்து நம்மளை எழுப்புவாங்க. நாம் போய் க மனைவி எழுப்புகிற மாதிரி நிலைமை ஆகி போச்சுங்க. சரிங்க, சரிங்க, ஓகே.